வணக்கம் நேயர்களே, இன்றைய கதையின் தலைப்பு சும்மாதானே. கதைக்கு போகலாம் வாங்க. காலை 7 மணிக்கு இடைவிடாமல் சினுங்கிக் கொண்டிருந்த அலைபேசியை வேண்டா வெறுப்போடு எடுத்து பேசினான் ரமேஷ். அலைபேசியின் எதிர்முனையில் உடனே ஆபீஸ்க்கு புறப்பட்டு வா, அர்ஜென்ட் வேலை இருக்கு ஆணவ குரலுக்கு அடிபணிந்து அவசர அவசரமாக குளித்துவிட்டு புறப்படும் பொழுது, என்னங்க காஃபி பொடி தீர்ந்து போச்சு, உங்க அப்பாவுக்கு காஃபி போட்டு தரணும், வாங்கி கொடுத்துட்டு போங்களே என்றாள் மனைவி. காலையிலேயே ஆபீஸ்ல இருந்து அவசர அழைப்பு. இதில் அவசரத்தை புரிந்து கொள்ளாத மனைவி. எரிச்சலான ரமேஷ், அப்பா வீட்டில் சும்மா தானே இருக்காரு, அவரை காஃபி பொடி வாங்கிட்டு வர சொல்லக்கூடாதா? மனைவியை சத்தம் போட்டுவிட்டு வேகமாக ஆபீஸுக்கு புறப்பட்டான். எரிச்சலோடும் சத்தமாகவும் சொன்ன சும்மாதானே இருக்காரு என்ற வார்த்தை காலை தினசரி புரட்டி புரட்டி படித்துக் கொண்டிருந்தவரின் காதில் விழ, ச்ச, ரிட்டையர் ஆகி 2 நாள் தான் ஆச்சு, 30 வருஷமாக ஓடி ஓடி உழைச்சாச்சு, ஓய்ந்து உட்கார்ந்த 2 நாள்ல இந்த வார்த்தையா, நம்ம மதிப்பு அதால பாதத்துல போயிடுச்சே. மனமுடிந்து காலை டிஃபனை சாப்பிடாமல் வெளியேறினார். காலையில் வெளியேறியவர் இரவு 8 மணிக்கு தான் திரும்பினார். அப்பொழுதும் மகன் மீதிருந்த கோபம் குறையவில்லை. ஆதலால் மௌனமாக தன்னுடைய படுக்கையில் தனித்திருந்தார். மருமகள் கொடுத்த இரவு டிஃபனை ஒப்புக்கு சாப்பிட்டுவிட்டு படுத்தார். இரவு முழுவதும் மகன் சொன்ன சும்மா தானே என்ற வார்த்தை அவர் மனதை அரித்தெடுத்து தூக்கத்தை துரத்தியது. வழக்கமாய் 6 மணிக்கு எழுந்துவிடும் அவர் மறுநாள் 8 மணிக்கு தான் எழுந்தார். மௌனமாக காலை தினசரியை புரட்டி புரட்டி படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது, நீங்க சும்மா தானே இருக்கீங்க, இந்த பாட புத்தகங்கள் நோட்டு புத்தகங்களுக்கு பிரவுன் அட்டை போட்டு தாங்களேன் குரல் ஒலித்தது. அந்த குரலை கேட்டவுடனேயே காலை தினசரியை தூர வைத்துவிட்டு சம்மணமிட்டு தரையில் அமர்ந்து சும்மா தானே இருக்கீங்க என்ற குரல் கொடுத்த பேரன் சீனுவை சந்தோஷமாக மடியில் அமர்த்தியவாறே பாட புத்தகங்கள் நோட்டு புத்தகங்களுக்கு பிரவுன் அட்டை போட தயாரானார் ரமேஷின் அப்பா.